சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒத்தக்கடையில் யானைமலை அப்படிங்கிறது. அது யானை அந்த உருவத்தை போல் இருக்கும். அற்புதமாக இந்த மலை பாருங்களேன், அழகிய கண்காட்சி. இது வந்து நம்ம அந்த விவசாய கல்லூரி அப்படி பின்புறந்து ஆரம்பிக்குது. அற்புதமான இந்த இடம். இதை வந்து பின்னாடி யோக நரசிம்மர் ஆலயம் மிக அற்புதமாக இருக்கும். இந்த இதுக்கு பின்னாடி தான் யோக நரசிம்மர் ஆலயம் இருக்கும். மிக அற்புதம். அந்த ஆலயத்துக்கு வந்தாலே மிகப்பெரிய உங்களுக்கு சிறப்பு இருக்குது. மலைக்கு பின்னாடியே ஒத்தக்கடை பஸ் ஸ்டாப்லேருந்து அப்படியே வாக்கபிள் நடந்து போகலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடம் தான். அதுக்கு போக வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த ஒத்தக்கடையிலேருந்து திருவாதவூர் அந்த போகிற வழியில் மற்றும் ஒரு சிறப்பான ஆலயங்கள் இருக்குது. பெருமாள் ஆலயம் ஒன்று இருக்குது. அதே போல் வந்து திருவாரூர் மாணிக்க வாசகர் அந்த பிறந்த இடம் அங்கே இருக்குது. அதனால் எல்லோருமே ஒரு முறை வந்தீங்கன்னா அந்த ஒத்தக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த யானை மலையை பார்க்கணும். உங்களுக்கு வந்து ரம்மியமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்கிற ஒரு இடம் வந்து இந்த யானைமலை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் சரி அந்த யோக நரசிம்மரை வந்து நீங்கள் வழிபட்டாலே எல்லா வித பிரச்சனைகளுக்கும் தீர்க்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும் இந்த யானை மலையில் பின்னாடி உள்ள யோக நரசிம்மர். அப்படியே ரொம்ப தத்ரூபமாக இருக்கும் வச்சுங்களேன். உங்களுக்கு எவ்வளோ பெரிய சூழ்நிலைகள், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தாலே போதும், உங்களுக்கு எல்லா வித தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளாக மாறும்.